கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய திருவிழா மார்ச் பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இதில் ஃபைபர் படகில் மீனவர்கள் திருவிழாவிற்கு செல்ல அனுமதிக்க கோரி ராமேஸ்வரம் மீன்வளத்துறை உதவி இயக்குநர் அலுவலகம் முன்பு பாரம்பரிய மீனவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய இலங்கை தமிழர்கள் கச்சத்தீவில் உள்ள புனித அந்தோணியார் ஆலய திருவிழா மார்ச் பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள எண்பது விசைப்படகுகள் மற்றும் இருபது நாட்டுப் படகுகளில் பக்தர்கள் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ராமேஸ்வரம், ஓலைக்குடா, சங்குமால், எஸ் கே பட்டி ஆகிய பாரம்பரிய மீனவ கிராமத்தினர் புனித அந்தோணியார் ஆலய திருவிழாவிற்கு தாங்கள் பயன்படுத்தி வரும் ஃபைபர் படகுகளில் செல்ல அனுமதியளிக்க கோரி ராமேஸ்வரம் தீவு பாரம்பரிய மீனவ சங்கம் சார்பில் ராமேஸ்வரம் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஃபைபர் படகில் அந்தோணியார் ஆலயத்திற்கு செல்ல மீனவர்களை மட்டும் அனுமதிக்க வேண்டுமென கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அமல்படுத்து, அமல்படுத்து, உயர் நீதிமன்ற உத்தரவை.